தோற்றேன் பிறரை பின்னுக்கு தள்ளாமல் தோற்க வென்றவன் வந்து ஏளனம் செய்ய மனித மூளை உருவாக்கப்பட்ட விதம் கண்டேன். பிறரை ஏமாற்றும் எண்ணம் இல்லாதவன் வாழ்வில் பல வகையான ஏமாற்றங்கள். அறிவுக்கு எதிர் அறிவு என்றால் சேதம் என்னவோ அறிவுக்கே என்று தோன்றுகிறது. அறிவு தன்னை தன்னாலே தாக்கும் இன்புறும் அறிவு திறன் கொண்டு ஆட்கொள்ள துன்புறும் அறிவு திறன் வளர்க்காத அறியாமை. மொத்தத்தில் அறிவுக்கு அறிவே எதிரி என ஒரு பாதி நல்லது மறு பாதி மீதி கெட்டது என தன்மை தரிகெட்டுப் போன கதைகள் ஏராளம். யாருமே குறை கூற முடியாத நல்லதும் இல்லை, குறை கூறும் அனைத்து அறிவும் நல்லது இல்லை, மேலும் குறை கூறி நல்லதை உருவாக்க குறை கூறுவதும் இல்லை என பட பதிவிடுகிறேன். தொடர்ந்து துடிக்கும் இதயம் அறிவை கேட்டு அனுமதி பெற்று நிற்காது. அதுபோல் தொடர்கிறது தன் பதிவுகள். நிறுத்த கட்டுப்பாடு தன்னிடம் இல்லை. எழுத்து நடைவிதம் மாற்ற தன்னால் முடிந்த திருத்தம் செய்து வர இறைவன் அவன் கொடுத்த வாழ்க்கை வரைவில் தடத்தில் தொடர்ந்து முன்னோக்கி இறைவனிடம் உண்மை அன்பு ஆறுதல் அரவணைப்பு பெற பயணம் வழி தொடர்கிறேன். நன்றிகள். ஓம் நமசிவாய போற்றி.